ஏன்னா நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணுவோம்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது.
கூலி படத்தினுடைய படப்பிடிப்புலேருந்து ஒரு சின்ன ஒரு பிரேக் எடுத்துகிட்டு இப்போ சூப்பர் ஸ்டார் சென்னை வந்திருக்காங்க. சென்னை விமான நிலையத்தில் சற்று முன்பு செய்தியாளர்கள் சூப்பர் ஸ்டாரை பார்த்தா விடுவாங்களான்னு டக்குன்னு மைக்கை நீட்டி என்னென்ன கேள்விலாம் கேட்க முடியுமோ அப்படி கேள்விகளால் துளை தடுக்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார்கிட்ட எந்த கேள்விக்கு பதில் வாங்க முடியுமோ அந்த கேள்விக்கு மட்டும்தான் பதில் வாங்க முடியும். மற்ற கேள்விக்கெல்லாம் என்ன தலைகீழ்னாலும் பதில் வாங்க முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் எதுக்கு பதில் சொல்லணுமோ அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு மற்றதை அழகாக புறக்கணிச்சுட்டு தன்னுடைய ஸ்டைலில் அப்படியே மூவ் ஆகி போயிட்டாங்க சூப்பர் ஸ்டார். அதாவது வேட்டையன் படம் வந்து வரப்போகுது, ரிலீஸ் ஆக போகுது, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்கும்போது சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காரு, நல்ல எக்ஸ்பெக்டேஷன், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் இருக்குது, நிச்சயமாக அந்த எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணணும், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வேட்டையன் திரைப்படம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தர்பாருக்கு பிறகு நீங்கள் படம் ஃபுல்லாக ஒரு காப்பாக நடிக்கிறீங்க வேட்டையனில், எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், அதுலேருந்து முற்றிலும் மாறுபட்டதாக வித்தியாசமாக இருக்கும் வேட்டையன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கேள்வியை கேட்டாங்க பாருங்கள், நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, ஆனால் வந்து இப்போ திருப்பதி லட்டு சம்மந்தப்பட்ட அந்த சர்ச்சை போயிட்டுருக்கு, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டோடனே சாரி சாரி நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு தன்னுடைய ஸ்டைலில் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டாங்க. திடீர்னு ஒரு ஃபேன் என்ன பண்ணார், சார் தலைவா ஆடியோ லான்ச்சில் ஸ்பீச் சூப்பர் தலைவா அசத்துறீங்க தலைவா அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரை பார்த்து சொல்ல சிரிச்சுட்டே வந்து சூப்பர் ஸ்டார் thank you அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆயிருக்காங்க. இப்போ வேட்டையன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு எல்லாரும் தெரியும். ஒரு பக்கம் வேட்டையனுடைய அந்த ப்ரிவ்யூ அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு யூடியூப்பில் இன்னுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது, மிகப்பெரிய அளவில் வைரலாக இருக்குது. மனசிலாயோ பாட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு, அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு ரீல்ஸு அது வந்து போயிருக்கு பண்ணியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட சம்பவங்களை வந்து வேட்டையன் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே பண்ணியிருக்கு. படத்துக்கு அப்புறம் அது பண்ணக்கூடிய சம்பவங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இப்போ அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு ட்ரெய்லர் வரும் அப்படிங்கிற தகவல் வந்து கொஞ்சம் நாட்களாகவே அடிபட்டு இருக்கு. இன்னும் அஃபீஷியலாக அதை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணல. நேற்றைய தினம் கிஷோர், நடிகர் கிஷோர் வந்து அதில் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து ஹரிஷ் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிறத ஒரு ப்ரோமோவாக வெளியிட்டிருந்தாங்க. அடுத்தடுத்த அப்டேட் வர வர நம்ம சேனலில் வெளியிடுவோம். இப்போ சூப்பர் ஸ்டார் சென்னை திரும்பியிருக்காங்க. இப்போது செய்தியாளர்கள்ட்ட சூப்பர் ஸ்டார் பேசின விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ, வேறு எதுவும் இல்லை. அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேட்டையன் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.